எனது ஆன்மீக பயணத்தில் நான் கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட பல அனுபவங்களில் ஒன்றை இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதாவது இந்த கடந்த ஆகஸ்ட் கடைசி பகுதியில் இந்த நடராச சிவனை நான் எனது வீட்டின் கீழே உள்ள கோள் பகுதியில் வைத்து வழிபாடு செய்தேன். அதை பின்னர் எனது சாமியறையில் கொண்டு வைக்கும்போது இந்த நடராசர் சிலையை, இந்த லக்ஷ்மி படத்தை, லக்ஷ்மி சிலையை மேல்தட்டிலும் இந்த நடராசர் சிலையை கீழ்த்தட்டிலும் வைத்து இரவு பூஜை செய்தேன். அதிகாலை எழுந்து நான் சூரிய தியானம் செய்தபோது, அதாவது அதிகாலை 8:30 9 மணி இருக்கும் நினைக்கின்றேன். சூரிய தியானத்தின் போது நான் கண்ணை மூடி கண்ணை திறந்தும் கண்ணை மூடி சூரிய தியானம் செய்து கொண்டிருந்த போது, அந்த சூரிய தியானத்தின் போது தோன்றிய அந்த ஒளியில் கண்ணை மூடிய போது அந்த சூரிய தியானத்தில் தோன்றிய அந்த பேரொளியில் சிவாய நம பூமி என ஒரு வாசகம் இந்த ஆகாஷ் கொடுத்திருந்தது. அந்த கணமே ஈஸ்வரா என்னை மன்னித்து கொள்ளுங்கள், நான் ஏதோ தவறு செய்து விட்டேனே என மன்னிப்பு கேட்டு இதற்காக என்பதை நான் சிந்தித்த போதுதான் நான் செய்த தவறை என்னால் உணர முடிந்தது. அதாவது இந்த நடராசர் சிலையை கீழ்ப்பகுதியிலும் இந்த லக்ஷ்மி சிலையை மேற்பகுதி தட்டிலும் வைத்து வழிபாடு செய்தது தவறு என்று. ஆதலால் இதை பின்னர் வந்து மாற்றி இந்த லக்ஷ்மி சிலையை கீழ்த்தட்டிலும் இந்த நடராசர் சிலையை மேல் தட்டிலும் வைத்து பூசை அறையில் மாட்டி வைத்து வழிபாடு செய்தேன். அதற்கு காரணம் என்னவெனில், நாம் எத்தனை வடிவில் இறை சக்தியை வழிபாடு செய்தாலும் சக்தியாக பல வடிவங்கள் இருக்கின்றன, சிவனாக பல வடிவங்கள் இருக்கின்றன, அதை விட நிறைய ஆஞ்சநேயர் அப்படியான பல வடிவங்கள் இருக்கின்றன. அப்படி எத்தனை வடிவங்கள் இருந்தாலும் அத்தனை வடிவங்களுக்கும் முதன்மையானது இந்த நடராச சிவனே. அதாவது இந்த பிரபஞ்சத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்ற முதன்மையான ஒரு சக்தி நடராச தெய்வம் சிவனே. இதுதான் முதலுரிமை கொடுக்க வேண்டும். அதாவது சிவனை எல்லாமே அடங்கும் என்றும் சிவன்தான் எல்லாத்திற்கும் மேலானது என்பதையும் அந்த தியானம் எனக்கு உணர்த்தியது. இதை நான் ஏன் கூறுகின்றேன் எனில், நான் ஆன்மீக பாதையில் 7 வருடமாக கடுமையான தியானமும் ஆன்மீக பயணத்தில் சென்று கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் பலவிதமான ஆன்மீக அற்புதங்களை பார்த்திருக்கின்றேன். அதில் ஒன்று இது. இதை நாளை பௌர்ணமி என்பதனால் இன்று இதை வெளியீடு செய்ய விரும்புகின்றேன். கிட்டத்தட்ட ஒரு வருடமாகின்றது இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்த இந்த வாசகத்தை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் சந்தோஷப்படுகின்றேன். இதை நீங்கள் ஏற்பதும் ஏற்காமல் விடுவதும் உங்கள் மனநிலையை பொறுத்தது. நான் பல தடவை சிவனை பற்றிய பல அற்புதங்களை பார்த்திருக்கின்றேன். பலவிதமான பாடல்களை சிவன் கொடுத்திருக்கின்றார். அது ஒவ்வொன்றாக படிப்படியாக நான் கால நேரம் வரும்போது போடுவேன். ஏன் இந்த வழிபாடுகளை நான் வெளியிட விரும்புவதில்லை என்று சொன்னால், எவ்வளவுக்கு எவ்வளவு பிரபஞ்சம் எம்மை ஆட்கொள்ளுகின்றதோ, அற்புதங்களை கொடுக்கின்றதோ, அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமாக சோதனைகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றது. அதில் அந்த சோதனைகளிலிருந்து விடுவதற்கு முடியாத ஒரு காரணத்தினால் இது போன்ற பல நிகழ்வுகளை நான் வெளியிடுவதை தவிர்த்து கொள்கின்றேன். ஆனால் சிலவற்றை மீண்டும் தவிர்க்க முடியாது. இந்த பிரபஞ்சம் இந்த உலகத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதனால் என்னிடம் கொடுக்கின்றதோ என நினைத்து இதை நான் எனது இணையதளத்தின் மூலமாக பகிர்ந்து கொள்கின்றேன். இதற்காக எனில் நாளை பௌர்ணமி, சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி நாள். நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் எல்லாத்திற்கும் மேலான இந்த நடராசரை முதன்மையாகவே வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு பணிவாகவும் அன்பாகவும் கொடுக்க விரும்புகின்றேன். ஓம் சிவாய நம. நன்றி.